இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஏமாத்திட்டு டைம் கொடுத்தா கொடுப்பியா? எப்போ தருவ? எங்கே வச்சுக்கிற எல்லா காசையும்? ஐஃபோன் ஏன் வாங்கினேன்? அவங்க செல்லேருந்து எப்படி பணத்தை திரட்டினேன்?
ஆசை வார்த்தை கூறிய ஆசாமிகள், அப்படியே நம்பிய அப்பாவி பெண், கடைசியில் காத்திருந்த ட்விஸ்ட். புதுவையில் அரங்கேறிய பகீர்.
சரி, திருப்பி கொடு, கேட்டது கொடுப்பியா? சரி, ஜெயிலுக்கு போயிட்டு வா, ஒரு 10 நாள் கழிச்சு வந்து பார்ப்போம்.
புதுச்சேரி முதலியார்பேட்டையில் அமைந்துள்ளது திருவிக்க நகர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ரஞ்சினி. இவர் நீண்ட ஆண்டுகளாக தனது தேவைக்கு வங்கியில் லோன் வாங்க வேண்டும் என முயற்சி செய்துள்ளார். ஆனால் வங்கியில் லோன் பெறும் வழிமுறை குறித்து சரியான புரிதல் இல்லாத காரணத்தால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் ரஞ்சினிக்கு சத்யா மற்றும் செந்தில்குமார் என்ற இருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் புதுச்சேரியைச் சேர்ந்த பாரதிதாசன் நகரைச் சேர்ந்தவர்கள். முதலில் இயல்பாக தொடங்கிய பழக்கம் பின் நாட்களில் நம்பிக்கையான உறவாக மாறியுள்ளது. ரஞ்சினி சத்யா மற்றும் செந்தில்குமாரை நெருங்கிய உறவினராகவே கருதியுள்ளார். அவர்களுடன் தனது தனிப்பட்ட பிரச்சனைகளை சொல்வது, தீர்வு கேட்பது என தொடர்ந்து நெருக்கம் காட்டி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் நெருக்கம் அதிகரிக்கவே ரஞ்சினிக்கு வங்கியில் லோன் தேவை என்ற தகவல் சத்யாவிற்கும் செந்தில்குமாருக்கும் தெரிய வந்துள்ளது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட இருவரும் தாங்கள் லோன் வாங்க ஏற்பாடு செய்து தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். அதனை உண்மை என நம்பி ரஞ்சினி இருவருக்கும் தேவையான உதவிகளை செய்து வந்துள்ளார். இதுதான் சரியான வாய்ப்பு என எண்ணிய இருவரும் ரஞ்சினியிடம் பணம் தேவை இருப்பதாகவும் வறுமையில் வாடி வருவதாகவும் கூறி உதவி செய்ய யாருமே இல்லை என்ற வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதையெல்லாம் உண்மை என நம்பிய ரஞ்சினி இருவருக்கும் 22 பவுன் நகை, ஸ்கூட்டர், 2 செல்போன், 1,45,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை இடைவெளியில் கொடுத்து உதவியுள்ளார். ஆனால் பணம், பொருள், நகை என பெற்றுக்கொண்ட இருவரும் ரஞ்சினிக்கு லோன் வாங்கித்தர எந்தவித முயற்சியும் செய்யவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த ரஞ்சினி தான் கொடுத்து உதவிய பணத்தையும் நகையையும் கேட்டுள்ளார். அதற்கு சத்யா மற்றும் செந்தில்குமார் இன்று தருகிறேன், நாளை தருகிறேன் என கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் கொடுத்ததை திருப்பி கேட்ட ரஞ்சினியை மிரட்டவும் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ரஞ்சினி போலீசில் புகார் அளிக்க முடிவு எடுத்துள்ளார். அதன்படி முதலியார்பேட்டை காவல் நிலையம் சென்றவர் அங்கு இருவர் மீதும் புகார் அளித்துள்ளார். அதில் குழு லோன் 1.70 லட்சம் ரூபாய் வாங்கி தருவதாக கூறி 22 பவுன் நகை, ஸ்கூட்டர், 2 செல்போன் மற்றும் 1,45,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை சத்யா மற்றும் செந்தில்குமார் இருவரும் சேர்ந்து பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விட்டதாகவும் அதனை திருப்பி கேட்டால் மிரட்டுவதாகவும் புகாரில் ரஞ்சினி தெரிவித்தார்.
புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் விசாரணை செய்து வந்தனர். அதில் குற்றச்சாட்டு உறுதியானதை அடுத்து போலீசார் சத்யா, செந்தில்குமார் ஆகியோர் மீது மோசடி உட்பட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் இருவரையும் தேடி வந்தனர். இதில் சத்யா மட்டும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் செந்தில்குமாரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே கைது செய்யப்பட்ட சத்யாவிடமிருந்து மோசடி செய்த பொருட்களை பறிமுதல் செய்ய போலீசார் முயற்சி செய்து வருகின்றனர். ஆனால் அவர் மேலும் 10 நாட்கள் கொடுத்தால் வாங்கிய பணத்தை தானே திருப்பி கொடுத்து விடுவேன் என்றும் உதவி செய்கிறேன் என கூறி ரஞ்சினி தன்னை ஏமாற்றியதாக சத்யா குற்றம் சாட்டியுள்ளார். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சத்யா பணத்தை வாங்கி செலவழித்ததும் புது ஐபோன் வாங்கி பயன்படுத்தி வந்ததும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து தலைமறைவான செந்தில்குமாரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அருகே குழு லோன் வாங்கித் தருவதாக கூறி இருவர் லட்சக்கணக்கில் பணத்தை ஏமாற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ ஆ
ஏமாற்றிட்டு டைம் கொடுத்தா கொடுப்பியா?
எவன் வீட்டு காசு வாங்கி நீ செலவு பண்ணிட்டு உனக்கு என்ன டைம் கேட்குது?
எப்போ தருவ? எங்கே வச்சுக்கிற எல்லா காசையும்? எல்லா காசையும் எங்கே வச்சுக்கிற?
இல்லை சார், நான் வெட்டி கட்டிட்டேன் சார். இஎம்ஐ வெட்டி கட்டேன். எனக்கு 10 நாள் டைம் கொடுத்தா நான் தருவேன் சார்.
எப்போ இவ்வளோ நாள் டைம் இல்லாமல் இந்த பவுன்லாம் எங்கே
இவ்வளோ நாள் அவங்ககிட்ட டைம் தானே சொல்லிக்கிற.
இல்லை சார், 10 நாள் டைம் கொடுத்தா நான் தருவேன்.
வச்சுக்கிறீங்க? இந்த பவுன்லாம் எங்கே வச்சுக்கிறீங்க? 30 பவுன் எங்கே வச்சுக்கிற?
இல்லை சார்.
ஐஃபோன் ஏன் வாங்கினேன்? குழுலேருந்து ஐஃபோன் ஏன் வாங்கினேன்?
ஐஃபோன் ஏன் வாங்கிட்டு வந்து
குழுலேருந்து ஏன் அவங்க செல்லுலேருந்து எப்படி பணத்தை திரட்டினேன்?
அவங்க சம்மந்தம் இல்லாமல் எப்படி சார் வாங்குவேன்?
ஆப் மூலம் எப்படி பணத்தை திரட்டினேன்?
அவங்க தான் சார் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லும்போது வாங்கிக்கன்னாங்க. நான் உனக்கு உதவி பண்ணுறேன், நீ அப்புறம் கொடுன்னாங்க சார். ஆனால் இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு
சரி, திருப்பி கொடு, கேட்டதுக்கு கொடுக்குறல.
சரி கூட.
அதான் 10 நாள் எனக்கு டைம் கொடுக்க சொல்லுங்க சார்.
இப்போ இவ்வளோ நாளாகவும் அவங்க கேட்டுட்டு தானே இருக்காங்க. அவங்க ஸ்டேஷனுக்கு வந்தே 15 நாள் ஆகுது.
இல்லை சார், 10 நாள் டைம் கொடுத்தா நான் கொடுத்துருவேன் சார். நான் ரெடி பண்ணின்னு தான் சார் இருக்கேன்.
சரி, ஜெயிலுக்கு போயிட்டு வா, ஒரு 10 நாள் கழிச்சு வந்து பார்ப்போம்.
சரிங்க சார்.
நீ எத்தனை கம்ப்ளைண்ட் வருது?
என்ன என்ன அங்கேருந்து வா. முதல்ல.